இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Aimst பல்கலைக்கழகத்தில் துன் சாமிவேலு சிலை திறப்பு விழா. மலேசியாவின் அரசியல் வரலாற்றில் மாபெரும் சகாப்தமான மறைந்த துன் சா சாமிவேலுவின் சிலை கெடா எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் இன்று திறப்பு விழா காண்கிறது. இந்திய இளைஞர்களை பட்டதாரிகளாக உருவாக்க பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் துன் சாமிவேலு இந்த பல்கலைக்கழகத்தை கட்டினார். 23 ஆண்டுகளுக்கு முன் 55 மாணவர்களை மட்டும் கொண்டு தன் கல்வி பயணத்தை தொடங்கிய இப்பல்கலைக்கழகம் தற்போது உள்நாட்டு அனைத்துலக மாணவர்கள் என ஏறக்குறைய 3500 பேரை கொண்டு இயங்குகிறது. உள்நாட்டில் பல இளைஞர்கள் இப்பல்கலைக்கழகத்தில் பயின்று இன்று மருத்துவராகி உள்ளனர். இந்திய சமுதாயத்தின் கல்வி மேம்பாட்டிற்கு அயராது உழைத்த துன் சாமிவேலுவிற்கு அங்கீகாரம் வழங்கும் விதமாக அவரின் உருவ சிலை அப்பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. மேலும் நாளைய தினத்தில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் 15வது பட்டமளிப்பு விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. எதிர்க்கட்சி தலைவரின் அரசியல் செயலாளர் மீது லஞ்ச குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சி தலைவர் அம்சா ஜைனுடினின் முன்னாள் அரசியல் செயலாளர் ஜகித் அமீர் முஜாஹிர் மீது இன்று நீதிமன்றத்தில் லஞ்ச குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பராமரிப்பு சேவைகள் மற்றும் குத்தகை பெறுவதற்கு 3,50,000 ரிங்கிட் லஞ்சம் பெற்றது தொடர்பான இரு குற்றச்சாட்டுகளில் இன்று மீண்டும் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அவர் குற்றம் சாட்டப்பட்டார். 42 வயதான அவர் தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். இந்த வழக்கை கூட்டு விசாரணைக்காக கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று அரசு துணை வழக்கறிஞர் ஃபாத்தின் ஃபர்ஹானா இஸ்மாயில் விடுத்த கோரிக்கைக்கு நீதிபதி அனுமதி அளித்தார். இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜூலை 12ஆம் தேதி கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் வழிப்பறி காணொலி வைரல். தாமான் பண்டார் சினாவங்கில் தனது இரு பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் ஆடவர் ஒருவர் வழிப்பறி செய்யும் காணொலி வைரலாகி வருகிறது. 33 வயதுடைய அப்பெண் கையில் தங்க வளையலை அணிந்துள்ளார். அதனை பறிக்க வந்த ஆடவர் இரு பிள்ளைகள் இருப்பதைக் கண்டும் மனிதாபிமானம் இல்லாமல் அதனை பறித்துச் சென்றுள்ளார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அப்பெண்ணும் பிள்ளைகளும் கீழே விழவில்லை என்று சிரம்பான் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஹட்டா சேடின் கூறினார். யமஹா 125 Z ரக மோட்டார் சைக்கிளில் வந்த ஆடவரை போலீசார் தேடி வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளும்படி அவர் கேட்டுக்கொண்டார். பழைய கார்களில் போதைப்பொருள் பதுக்கி வைப்பு, இருவர் கைது. கடந்த மே 16 முதல் 20 வரை நடந்த சிறப்பு நடவடிக்கையில் இரு நபர்களை கைது செய்து பழைய காரை சேமிப்பிடமாக பயன்படுத்திய போதைப்பொருள் கடத்தல் கும்பலை போலீசார் முறியடித்தனர்.
35 மற்றும் 36 வயதுடைய உள்ளூர் ஆடவர்களை கைது செய்ததில் 10.74 கிலோகிராம் ஹெரோயின், 875 கிராம் கஞ்சா, 37 ஷாபு பேக்கெட் மற்றும் 6100 எரமின் மாத்திரைகள் என மொத்தம் 3,30,000 ரிங்கிட் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட சிண்டிகேட் கடந்த மார்ச் மாதம் முதல் உள்ளூர் சந்தைக்கு மருந்துகளை தீவிரமாக விநியோகித்ததாக நம்பப்படுகிறது. சம்பந்தப்பட்ட இருவரும் மேல் விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் குமார் கூறினார். ஆசிட் வீச்சு காணொலியை கசியவிட்ட நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் ஆசிட் வீச்சு தொடர்பான காணொலியை கசியவிட்ட தரப்பினரை அடையாளம் காணும் முயற்சியில் சிலாங்கூர் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் ஒரு வழக்கின் சாட்சி பொருளான அந்த காணொலியை பகிரங்கப்படுத்தியது குற்ற செயலாகும் என கூறிய சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்து உசேன் ஒமார் கான் இதன் தொடர்பில் தண்டனை விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றார். புக்கிட் அமான் தலைமையகத்தின் வகைப்படுத்தப்பட்ட குற்ற விசாரணை பிரிவின் விசாரணையில் சாட்சி பொருளாக விளங்கும் அந்த 56 வினாடி காணொளி சமூக ஊடகங்களில் பரவியது கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த ஊடக அறிக்கை வெளியிடப்படுவதாக அவர் சொன்னார். பாதிக்கப்பட்டவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அந்த காணொலியை யாரும் பகிர வேண்டாம் என அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.